குஜராத்தில் பிறந்தது எதுவுமே நமக்கு பயன்தராது. மோடி பிறந்த மாநிலம், மோடினால நமக்கு பயன் இருக்கா? நல்ல வாயால வடை சுடுவார். 350 ரூபா வித்துச்சு சிலிண்டர். இன்னைக்கு எவ்வளவு விலைமா? இன்னைக்கு எவ்வளவு? 1050 ரூபா. திராவிட மாடல் ஆட்சி என்ன கிழித்தது என்று கேட்கிற மானங்கெட்ட நாய்களே, இடுப்பில் கட்டிய துண்டை தோளில் போட வைத்த இயக்கம் திராவிட மாடல் இயக்கம்டா. அதனால்தான் கழகத்தின் விளைந்த பயிராய் சேந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிற கொள்கை தங்கம் அண்ணன் குப்புசாமி கம்பீரத்தோடு கருப்பு சிவப்பு துண்டை தோளில் அணிந்திருக்கிறார். இதுதான்டா என் அப்பன் கை நாட்டு, என் பாட்டன் கை நாட்டு. இரண்டு பேரும் கல்லூரி படிக்கவில்லை, பள்ளியை தாண்டவில்லை, பள்ளி வகுப்பே அவர்கள் சேரவில்லை. என்னோடு உடன்படித்த இரண்டு பேர் கல்லூரிக்கு போகவில்லை. ஆனால் ஆடுதுறை உத்திராபதி வழக்கறிஞர் பேசுவார் என்று ஒன்றியத்தை வழிநடத்துகிற கொள்கை இமயம் அண்ணன் வசந்தவேல் அறிவித்தாரே, இது யார் போட்ட பிச்சை? கலைஞர் என்கிற மகத்தான தலைவர் போட்ட பிச்சை. சேர்ந்த நாட்டில் அண்ணா திடலில் வழக்கறிஞர் ஆடுதுறை உத்திராபதி வழக்கறிஞராக நிற்கிறார். ஒரு சாதனையா இரு சாதனையா இந்த இயக்கம்? இந்த இயக்கம் திரும்பி பார்க்கிற பொழுது நண்பர்களே, இது சாதாரண இயக்கம் அல்ல. நடுவிலே ஒரு பெரியவர் ஐயா அமர்ந்திருக்கிறார், ஒரு துண்டு அணிந்து அமர்ந்திருக்கிறார். என்னை அழைத்து வந்தார் விஜய் பார்த்திபன் வழக்கறிஞர். அவரும் ஒரு துண்டு போட்டார். அந்த துண்டை நான் வீட்டுக்கு எடுத்துட்டு போனோன்னா என் பொண்டாட்டி வைவான், இதுக்கு தான் இங்கேருந்து சேர்ந்த நாட்டுக்கு போனீங்க, ஒன்றுமே பயன்படுத்த முடியாது, ஒரு வேர்வை வந்தால் கூட துடைக்க முடியாது. கேட்டால் 2 கார் வச்சிருக்கேங்கிறார். ஒரு கைலியை போடலாம்ல ஒன்றிய செயலாளர் மாதிரி, அல்ல இதை மாதிரி ஒரு கருப்பு சேப்பு வேட்டியை கட்டிட்டாலும் நான் அடுத்த கூட்டத்துக்கு கட்டிட்டு போவேன்ல. 2 கார் வச்சிருக்கிறாரு, 3 கோர்ட்டில் வழக்கறிஞர் வேலை பார்க்குறாராம், உளுந்தூர்பேட்டையில் பார்க்குறான், விழுப்புரத்தில் பார்க்குறான், கள்ளக்குறிச்சியில் பார்க்குறேன்னு காரில் வரும்போது என்கிட்ட சொல்லிட்டு வந்தார். ஆகவே நண்பருக்கு சொல்லிக் கொள்கிறேன், எதை போட்டாலும் போடுங்கள் வசந்தவேல், எதை போட்டாலும் போடுங்கள், குஜராத்தில் உற்பத்தியாகிற அந்த ஜிகுனா சால்வை மட்டும் மேடையில் அணிவிக்காதீர்கள் என்றுதான் இந்த இடத்தில் சொல்ல வருகிறேன். ஏனென்றால் குஜராத்தில் பிறந்தது எதுவுமே நமக்கு பயன்தராது. மோடி பிறந்த மாநிலம், மோடியினால நமக்கு பயன் இருக்கா? நல்ல வாயால வடை சுடுவார். 2014இல் எவ்வளவு பெரிய வடை சுட்டாரு. நான் ஆட்சிக்கு வந்தால் ஒவ்வொரு அக்கௌண்ட்டுக்கும் 15 லட்சம் போடுவேன் சொன்னாரா? 15 பைசாவாவது வந்துச்சா? அன்னைக்கு ஒண்ணுமே வரல. அவர் ஆட்சிக்கு வந்த பொழுது 350 ரூபா வித்துச்சு சிலிண்டர். இன்னைக்கு எவ்வளவு விலைமா? இன்னைக்கு எவ்வளவு? 1050 ரூபா.
1050 ரூபாய் சிலிண்டர் விலை உயர்ந்திருக்கிறது. அன்று மட்டுமல்ல, இப்பொழுது 3 விலையேற்றத்தை கொடுத்திருக்கிறார். இன்றைக்கும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி சிலிண்டர் 50 ரூபாய் ஏற்றிட்டார். இன்னைக்கு எங்கு பார்த்தாலும் அவர் ஆட்சி நிலை குலைந்து போயிருக்கிறது. இவ்வளவு அண்ணன் தம்பியாக நம்ம வாழ்கிறோமே. பெரியவர் பேர் என்னங்க? அந்த பெரியவர் பேர் குப்புசாமி. திராவிட மாடல் ஆட்சி என்ன கிழித்தது என்று கேட்கிற மானங்கெட்ட நாய்களே, இடுப்பில் கட்டிய துண்டை தோளில் போட வைத்த இயக்கம் திராவிட மாடல் இயக்கம்டா. அதனால்தான் கழகத்தின் விளைந்த பயிராய் சேந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிற கொள்கை தங்கம் அண்ணன் குப்புசாமி கம்பீரத்தோடு கருப்பு சிவப்பு துண்டை தோளில் அணிந்திருக்கிறார். இதுதான்டா கட்சி. பின்னால் வேற 2 பேர். இதுதான் இவர்கள் தான் அண்ணா காலத்து தம்பிமார்கள். நாங்கெல்லாம் பின்னாடி வந்து பிறந்ததுனால துண்டு போட்டுக்கிறது இல்லை. எதற்காக துண்டு போட வேண்டும் என்று சொன்னார்கள்? எதற்காக? இன்றைக்கு நான் வந்திருக்கிறேன், MA படித்திருக்கிறேன், BL படித்திருக்கிறேன், PhD படித்திருக்கிறேன், வழக்கறிஞராக இருக்கிறேன். ஆனால் என் அப்பன் கை நாட்டு, என் பாட்டன் கை நாட்டு, 2 பேரும் கல்லூரி படிக்கவில்லை, பள்ளியை தாண்டவில்லை, பள்ளி வகுப்பே அவர்கள் சேரவில்லை. என்னோடு உடன்படித்த 2 பேர் கல்லூரிக்கு போகவில்லை. ஆனால் ஆடுதுறை உத்திராபதி வழக்கறிஞர் பேசுவார் என்று ஒன்றியத்தை வழிநடத்துகிற கொள்கை இமயம் அண்ணன் வசந்தவேல் அறிவித்தாரே, இது யார் போட்ட பிச்சை? கலைஞர் என்கிற மகத்தான தலைவர் போட்ட பிச்சை. சேந்த நாட்டில் அண்ணா திடலில் வழக்கறிஞர் ஆடுதுறை உத்திராபதி வழக்கறிஞராக நிற்கிறேன். இதுதாண்டா இந்த ஆட்சி செய்த சாதனை. ஒன்னா ரெண்டா? டே அப்பா, 67 தொடங்கியது இந்த யுக புரட்சி. நான் கேட்டேன், அண்ணன் வசந்தவேல் நிலைச்சு வாழ்ந்தாரா என்று கேட்டேன், மிராஸ்தாரா என்று கேட்டேன். ஆமா, அவர் செல்வந்தர் தான், அவர் பிறப்பிலேயே செல்வந்தர். எப்படியும் 100 ஏக்கர் நிலம் அவருக்கு உண்டு என்று நண்பர்கள் சொன்னார்கள். அந்த 100 ஏக்கரையும் அவர் தனக்காக பயன்படுத்தவில்லை. இந்த ஒன்றியத்தில் ஒரு படி கட்சி வளர்ந்தது என்கிற நிலைக்காக தன்னையே மெழுகுவர்த்தியாக ஆக்கி கொண்டு இந்த இயக்கத்தின் வளர்ச்சிக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற ஒரு தொண்டர் அவர்தான் அண்ணன் வசந்தவேல். இதுதான்டா எங்க கட்சி. ஆனா இந்த கட்சியை இன்னைக்கு பல பேர் என்னென்னமோ சொல்லிட்டு அலையிறான். எவ்வாறு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். எம்ஜிஆர் முதலமைச்சர் 77, அப்பொழுது தாய்மார்கள் ஆதரவு எம்ஜிஆருக்கு உண்டு என்று சொல்வார்கள். அதனை அடித்து நொறுக்கி தமிழகத்தில் தாய்மார்கள் ஆதரவு பெற்ற ஒரே தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற மகத்தான தலைவர். இன்றைக்கு தாய்மார்கள் ஆதரவு பெற்ற சக்தி வாய்ந்த தலைவர். ஏன் இந்த அதிசயம் எப்படி நடந்தது? மேடையில் பேசுகிற நான் 3 வயதில் தந்தை இழந்தவன்.
ஒரு தாய் என்ன கஷ்டப்படுவாள் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். விதவையாக இருந்த காலத்தில் வெள்ளை சேலை, பூ அணிந்து கொள்ளக்கூடாது, வெளியே வரக்கூடாது, யாரிடமும் பேசக்கூடாது, அவர்களுக்கென்று கைகளும் கால்களும் கட்டப்பட்டு இருந்தன. ஆனால் இந்த கட்சி தான் அவர்களுக்கும் உரிமை உண்டு என்று சொல்லி விதவைகளுக்கும் மறுவாழ்வு கொடுத்த ஒரே தலைவன் நம்முடைய டாக்டர் கலைஞர் என்கிற சரித்திர தலைவர் தான் இந்த நாட்டில் விதவைகள் வாழ்வில் விளக்கேற்றி வைத்தவர். அவரை தொடர்ந்து நம்முடைய முதல்வர், திராவிட மாடல் முதல்வர், நீங்கெல்லாம் சொந்த காலில் நிற்கணும். எந்த காலில் நிற்கணும்? பெண்கள்லாம் சொந்த காலில் நிற்கணும். எப்படி நிற்க முடியும்? 1000 ரூபா பணம் உங்களுக்கு, எங்களுக்கெல்லாம் கிடையாது. பாஸ்கருக்கோ ஏழுமலைக்கோ அல்லது மேடையிலே அமர்ந்திருக்கிற மாவட்ட பிரதி வீரப்பனுக்கோ அல்லது ராமச்சந்திரனுக்கோ அல்லது மதிவாணனுக்கோ நன்றி உரையாற்ற இருக்கிற தம்பி முருகனுக்கோ 1000 ரூபாய் கிடையாது. ஆனால் உங்களுக்கு தான் 1000 ரூபாய். இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இந்த திட்டம் இல்லை. தேசத்தில் முதல் முதலாக இந்த திட்டத்தை கொடுத்தவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற மகத்தான தலைவர் இன்றைக்கு அந்த திட்டத்தை ஒப்படைத்திருக்கிறார் உங்களிடத்தில். இதுல எவ்வளவு பேர் வாங்குறீங்க? கை தூக்குங்க பார்க்கலாம். எவ்வளவு பேர் வாங்குறீங்க? சொல்லிவிட்டார் துணை முதலமைச்சர், வாங்காதவர்கள் 2 பேர் இருந்தாலும் விண்ணப்பம் கொடுங்கள், அவர்களுக்கும் இந்த ஆட்சி 1000 ரூபாயை கொடுக்கும் என்று சொல்லியிருக்கிறார் இந்த தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர், இளைஞர்களின் இரும்பு மனிதன் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் என்கிற மகத்தான தலைவர் சட்டமன்றத்திலே உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார். இதுதான்டா எங்க கட்சி. வந்தவனே சொன்னார், பக்கத்தில் உட்கார்ந்து ஒன்றிய துணை செயலர் இந்த வீடு கட்டும் திட்டத்தை சொன்னார். கலைஞர் வீடு கட்டும் திட்டம் எல்லாம் கட்சிக்காரனுக்கே கிடைக்க மாட்டேது, பொதுமக்களுக்கு தான் கிடைக்குது, கட்சிக்காரனுக்கு கிடைக்கல. என் பொண்டாட்டியும் அதான் சொல்கிறேன், 1000 ரூபா பணம் தெரு முழுக்க கிடைக்குது, ஒன்று புருஷனாக கட்டிக்கிட்டதுனால அந்த 1000 ரூபாவும் எனக்கு போச்சுங்கிறான். என் பொண்டாட்டிக்கே 1000 ரூபா கிடையாது. ஏன் கிடையாது? அவ்வளவுதான். வக்கீலுக்கு படிச்சிருக்கேன், 1000 ரூபா கிடையாது. திமுக இருக்குன்னு கிடையாது. நாங்கள் அதை பற்றி கவலைப்பட்டோமா? எதுக்கு கவலைப்படணும்?